வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, சௌச்சோவை வச்சு ஒரு கூட்டு பண்ணியிருக்கேன். துவரம்பருப்பு போட்டு நீங்களும் இதே போல் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துவரம்பருப்பு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. அடுத்தது சௌச்சௌவை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது அப்புறமா பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். அடுத்தது அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி அதிகம் வேண்டாம். அடுத்தது ஒரு தக்காளியை கட் பண்ணி போடுங்க. ஒரு தக்காளி போதும், கணக்க வேண்டாம். இது மஞ்சள் தூள் போட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா மூடி வச்சு விடுங்க. ஒரு 3 விசில் வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் வச்சு நல்லா சுரக்காயை வந்து எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் போனதுக்கப்புறமா இதாகிட்டு வெளியில் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்து தாளிப்போம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்க. பருப்பெல்லாம் நல்லா வெந்து அவிஞ்சிருச்சு. நல்லாவே 3 விசில் போதும் தாராளமாக. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம வந்து சால்ட்டு போடுவோம். தேவையான அளவு சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். நம்ம இதை மறுபடியும் கொதிக்க வைப்போம். நம்ம தாளிச்சிட்டு இதே மாதிரி போட்டு கொதிக்க வைப்போம். பார்த்திங்கன்னா கூட்டு வந்து இதாகிடுச்சு. இப்போ இதை வந்து தாளிப்போம். தாளிக்கிறதுக்கு வந்து கடாய் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் கொதிச்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டோம். போட்டாச்சு. இதை வந்து நம்ம இனி இதை வந்து இதில் வந்து போட்டுடலாம். இதை போட்டதை வந்து நல்லா கூட்டு வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து இறக்குவோம். இப்போ வந்து ஒரு கொதி வரட்டும். எனவே சௌ சௌ கூட்டு பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். ஓகே ரோலே, சௌ சௌ கூட்டு வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது பாருங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லி.
பார்க்கவே அவ்வளோ அருமையான ஒரு கூட்டு ரெடியாக இருக்குது. பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.